ரணிலை தொடர்ந்து சிக்கவுள்ள முக்கிய புள்ளிகள். ரணில் விக்ரமசிங்க கைதான எல்லா திருடர்களையும் வெளிக்காட்டியுள்ளது என நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவித்துள்ளார். கூட்டு சேர்ந்தவர்கள் எல்லாம் படிப்படியாக சிறை செல்ல போவது அவர்களுக்கு தெரியும் என்றும் அவர் கூறியுள்ளார். கிளிநொச்சியில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் வைத்தே இளங்குமரன் இதனை தெரிவித்துள்ளார். சிஐடிக்கு அழைக்கப்பட்டுள்ள கோட்டா. முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச மற்றும் முன்னாள் ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ஏக்கநாயக்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த இருவரும் இரண்டு தனித்தனி முறைப்பாடுகள் தொடர்பாக வாக்குமூலம் அளிப்பதற்காக அந்த திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கையில் ஒரே நாளில் 5680 பேர் கைது. இலங்கையில் ஒரே நாளில் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது 5680 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த தகவலை போலீஸ் ஊடகப் பிரிவு உறுதிப்படுத்தியுள்ளது. போலீஸ் அதிகாரிகள், இராணுவத்தினர், போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் மற்றும் கடற்படையினர் ஆகியோர் இணைந்து நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை இந்த விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளனர். சிறையில் பரிதாப நிலையில் மூன்று அரசியல்வாதிகள். விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன வீட்டிலிருந்து உணவை பெற்றுக்கொள்ள அனுமதிக்குமாறு சிறைச்சாலை அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். நேற்று முன்தினம் மதியம் மகசின் சிறைச்சாலைக்கு அழைத்து வரப்பட்ட பின்னர் இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. யாழில் இளம் குடும்பஸ்தர் திடீரென உயிரிழப்பு. யாழில் இளம் குடும்பஸ்தர் ஒருவர் திடீரென உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. வட்டுக்கோட்டை கரட்டி பகுதியைச் சேர்ந்த நடராசா ஜெயக்குமார் என்ற குடும்பஸ்தரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த குடும்பஸ்தர் நேற்று காலை உடல் சுகவீனம் காரணமாக படுத்துள்ளார். இந்த நிலையில் அவர் அசைவற்று காணப்பட்டதால் குடும்பத்தினர் அவரை வட்டுக்கோட்டை பிரதேச வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றனர். இருப்பினும் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். பிணையில் வெளிவராத வகையில் கம்மன்பிலவுக்கு ஒரு வருட தடுப்பு காவல். சுமார் ஒரு வருடம் பிணையில் இல்லாமல் தடுப்பு காவல் விதிக்க அனுமதிக்கும் சட்டத்தின் கீழ் தன்னை கைது செய்ய திட்டமிடப்பட்டுள்ளதாக முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். அவ்வாறு செய்வதன் மூலம் ஒரு வருடம் அரசாங்கத்தை விமர்சிப்பதை நிறுத்த அவர்கள் நம்புகிறார்கள் என்றும் அவர் கூறினார்.